நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பக்கா மாஸ் மரண கிளாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அந்த டாக்டரை எப்படி ஒரு வேலைக்கு வர வச்சிடுறாங்க. ஏன்னா காசு கொடுத்ததாங்க எல்லாமே வேலைக்கே ஆகும். காசை பத்தி பேசாத போது நியாயம், தர்மம், கண்ணியம், கட்டுப்பாடு, நான் ஒழுக்கமான டாக்டர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாயிலே வடை சுட்டுன்னு இருந்தாங்க, நல்லா ரவுண்ட் ரவுண்டா ஆயா சொல்ற வடை மாதிரி. ஆனா அதுக்கப்புறம் காசுன்னு ஒரு விஷயம் வந்ததும் சரிமா டீலிங் பேசலாமா, எவ்வளோ 2 லட்சமா, ஓகேவா, ஓகே ஓகே அடிச்சு தூள் கிளப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசுன்ற ஒரு விஷயம் அவங்க கொடுத்த பின்னாடி தான் எல்லாமே வேலைக்கு ஆகுது. இதுல இருந்தே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஹாஸ்பிட்டல்னா கிட்ட இதனா கிட்டும் பணம் கொடுத்தா போதும் வேலை நடந்துரும் அப்படின்ற நினைப்பில் தான் இப்போ எல்லாமே இருக்காங்க. உலகமே இப்போ அந்த இதில் தாங்க போயின்னு இருக்கு. எப்படியெல்லாம் பண்றாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ கேடு கெட்ட வேலையெல்லாம் செய்றாங்க. இதனால நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஜாக்கிரதையா இருக்கணும் ஒரு பக்கம். மறுபக்கம் பணமும் நம்ம கையில இருக்கணும். அப்பதான் எல்லாமே நம்ம தேடி வரோம். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் கார்த்தி இருக்கால, அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு செக்அப் போனோம். அதுக்கு வந்து அஞ்சலியை கூட்டம் இருக்கா. அஞ்சலி இருந்துன்னு ஒரு பக்கம் இந்த கதை அந்த கதை அப்படி கதை இப்படி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அதை தள்ளி போட்டுனே இருக்காங்க. இதனால நமக்கே ஒரு பக்கம் சந்தேகம் வரும், என்னடா இது இவ தள்ளி போட்டுனே இருக்காளே, உண்மையாக தான் இருக்குமா இல்லை பொய் சொல்லுவாளா, இவன் வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே யோசிக்க தோணுது. கார்த்தி யோசிக்க தோணுதா? கார்த்தி இன்னும் ஒரு பக்கம் சந்தேகமாவே இருக்காரு, இருக்குமா இருக்காதா, இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில போனா வாழ்க்கையில இருந்துன்னு தான் இருக்கும். அஞ்சலி கார்த்திகிட்ட உண்மையை சொல்லியிருந்தாவே அஞ்சலி ஏத்துன்னு வந்து பாரு, உன்னால குழந்தை பெற்றுக்க முடியலனாலும் பரவாயில்ல, நாம ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஒன்னாவே இருந்துட்டு லாஸ்ட் வரையும் ஒன்னாவே இருப்போம். ஏன் எத்தனையோ குழந்தைகள் இல்லாமல் இருக்காங்க, எத்தனையோ குழந்தைகள் அப்பா அம்மா இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த குழந்தைகளுக்கு நாம் ஒரு பக்கம் ஹெல்ப் பண்ணலாம், நாம் இல்லை நம்மளுக்கு தேவையான குழந்தைய நம்ம கூட்டிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் மற்ற குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணலாம், நம்மக்கிட்ட தான் காசு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க தோணுது நம்ம கார்த்திக்கு. அந்த மாதிரியெல்லாம் நல்ல மனசோட தான் இருந்து பாரு நம்ம கார்த்தி. அவ்வளோ சீக்கிரம் வேணான்னு சொல்லிட்டு பாரு. இந்த ஒரு ரீசனை வச்சு ஓடி வெளியே, நீ தேவையில்ல குழந்தை பெற்றுக்கு தர துப்பு இல்லை, நீ எதுக்கடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயில ஒரு போதும் வந்திருக்காது. நம்ம அஞ்சலி தவறாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் நடந்துன்னு இருக்காங்க. அஞ்சலி ஃபர்ஸ்டே உண்மையை ஒத்துருந்தா எந்நேரம் வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு வேற லெவலில் இருந்துக்கும். இதெல்லாம் சொன்னா புரியும், சொல்லாதவங்களுக்கு சொல்லிய புரிய வச்சு பிரயோஜனமும் இல்லை. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க சாதிச்சு காட்டாங்க. அந்த வீடியோ ஆதாரத்தை எட்டுன்னு வந்துடுறாங்க. இதை எட்டுன்னு போய் போலீஸ்கிட்ட காட்டி தூள் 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டருக்கு தூள் கலப்பலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காங்க. அவ்வளோதான், டாக்டர் சொல்லி மர்கையா இதுக்கு மேல டாக்டர் வாயாவே திறக்க முடியாதியா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நடக்க போகுது. ஏன்னா நம்ம டாக்டர் கொஞ்சம் நெஞ்சமா பண்ணாங்க, வாயா திறந்தா எல்லாமே கபசரா, எல்லாமே பொய் பொய்யா பேசுனாங்க. யாரா இவன் பொய் பொய்யா பேசுறான், இவன் காலை ஃபர்ஸ்ட் போடுறான் ஜோசியம் அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமாவது எல்லாமே தலையெழுத்து மாறுமாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தாலும் என்னடா பண்றது, வாழ்க்கை எப்பவுமே இப்படியே போயிருமா, நம்மளுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை ஒரு பக்கம் வந்துனே இருக்கே தவிர வாழ்க்கையில சந்தோஷன்றதே ஒன்று இல்லாமல் போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீலிங்காகவும் இருக்கு. சரி என்ன பண்றது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். எல்லாம் வாழ்க்கையில எப்பவுமே இப்படியே தாங்க இருக்க முடியும். எப்போ வாழ்க்கையில நம்ம போராடுறோமோ அப்போதான் நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றன்றது கொஞ்சம் கண்ணுக்கு தெரியும். பார்ப்போம் இனிமே எல்லாம் நம்ம கையில தான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போக போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக.